மனசே இல்லைன்னு சொல்லிடுவா நீ.
திருவண்ணாமலை.
ஏன் தம்பி கட்டி
எங்களெல்லாம் கூப்பிட மாட்டேல திருவண்ணாமலை.
போடு போடு போடு.
பதினாலு வண்டி தள்ளிக்கிறங்க, கவனமா நின்னுக்கிறீங்க. சாரதி அங்கிட்டு வருவா, பார்வையாளர்கள் கவனமா இருந்துக்கிறீங்க. முதலாவதாக பொய்யாத, இரண்டாவதாக கட்டுக்கரை கே பாண்டியன் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. மொத்தம் பதினாலு வண்டி வருது. முதலாவதாக பொய்யாத நல்லூர் ஹபீப் முகமது, மருங்கூர் நாச்சியார் அவர்களுடைய மாடு. வரப்பு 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 போட் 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 போட்.
ஐயோ போயிருச்சு, நேராக போயிருச்சு. இளையராஜான ஓடிங்க ஓடிங்க ஓடி. ஆ ஏங்க படுத்துறியா ஓட்டு?
முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் S P Pattinam S M M Rafi S R N co S P M Salam Manava Nagari காசிநாத தேவர் அவர்களுடைய மாடு.
ஆ புரியல. ஓடிங்க ஓடிங்க. இந்த ஊரில் உங்களுக்கு ஃபைபர் வேறு இருக்கா? டக்கு டக்கு.
ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவயல் அரளிங்கம், வீரராகவபுரம் கரண்.
அண்ணா ஓடிங்க ஓடிடு.
தற்பொழுது இரண்டாவதாக மூவனூர் கே சண்முகம் சேர்வை தமிழினி, விளத்தூர் மணிமுத்துக்கோனார் நினைவாக நந்திகாசிரி நாதன்வயல் சுதர்சன்.
சரியா சரியா எடுத்த பாரு.
அற்புதமான ஓட்டு.
அண்ணா மொதல் மாடை விட்டுருமா?
மொத்தம் பதினான்கு வண்டிகள்.
ஆ விட்டுருங்க.
அப்படியே ரைட்ல வச்சு இந்த பாலத்தில் விட்டுருங்க.
முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் Thiruvadanai taluka S P Pattinam S M M Ravi S R N S P M Salam Manava Nagari Kasinatha Thevar அவர்களுடைய மாடு.
போயிருங்க போயிருங்க போயிருங்க. ஓடிங்க ஓடி ஓடிங்க ஓடி.
தற்பொழுது இரண்டாவதாக மூவனூர் கே சண்முகம் சேர்வை தமிழினி, விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகாசிரி நாதன்வயல் சுதர்சன் அவர்களுடைய மாடு. மொத்தம் பதினாலு வண்டி.
அப்படி ரைட்டில் போய் போங்கண்ணா. வளையல மாடு வந்துருச்சு. ஓடிங்க ஓடி ஓடிங்க ஓடி ஓடி. மாடு வந்துருச்சு. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
முதலாவதாக S P Pattinam S M M Ravi S R N S P M Salam.
எனக்கு கேப்பு கிடச்சா வச்சுருவான். கேப்பு கிடச்சா விட்டுருவோம்.
ஆ போறீங்களா?
ஆ கேப்பு கிடச்சா விட்டுருவோம். ஏன்னா இதான் பெரிய ரோடு, இல்லை தான் எல்லாம் ஓட்டுறாங்க.
திருநாடு எஸ்பி பட்டணம் மாணவ நகரி. இரண்டாவதாக மூவனூர் கே சண்முகம் சேர்வை தமிழினி.
இடம் கிடச்சா இந்த மூணை விட்டுருவான்.
தற்பொழுது மூன்றாவதாக கழுகுமனை ஏ எஸ் பெரியதம்பி தேவர் நினைவாக மாதவன் காந்தி தேவர் பிராமணவயல் உரும கருப்பர். நான்காவதாக பொய்யாதநல்லூர் ஹபீப் முகமது மருந்தூர் நாச்சியார். ஐந்தாவதாக ராயந்தூர் மாலாஜி முனி ஆண்டவர் துணை சிவந்திநாதபுரம் மீன்பண்ணை குமார் பொய்யவயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர்.
ஓரம் கட்டிருங்க, இடம் கிடச்சா இந்த இதில் இறக்கிருங்க.
தற்பொழுது ஆறாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை
கடைசி அந்த ரேட்டு சேர்த்து வச்சுருங்க.
ஆ
அந்த அதோட
என்ன
காட்டு
ஆ
யார் அது?
போக நிற்கவா?
போயிருங்க பாரு.
யார் பிறந்தது?
தண்ணி ஊத்துறாங்கப்பா.
பி எம் பெரியசாமி அவர்களுடைய மார். வாகனத்தில கவனம், வேகத்தில கவனம். தற்பொழுது முதலாவதாக மரும் பொய்யாதநல்லூர் ஹபீப் முகமது. தற்போது இரண்டாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக நாராயணசாமி அழைக்கப்பட்டார். ஒன்றிய கழக செயலாளர். முதலாவதாக வெள்ளூர் கிளியூர்.
திருமாப்பாடி, இரண்டாவதாக பொய்யாநல்லூர் மருங்கூர், மூன்றாவதாக எஸ் பி பட்டணம், நான்காவதாக பெரிய ஹோட்டல், ஐந்தாவதாக மூவனூர்.
அதுக்கு போயிருவோமா? ஆ,
ஆறாவதாக கருகுமலை.
ஓடிங்க ஓடிங்க, மாடு வந்துருச்சு.
புலியூர் ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார். அம்மாபட்டினம் கரைக்கடையுடைய இரண்டாவதாக பொய்யாநல்லூர் அபி நாச்சியார் அவர்களுடைய மலைவளம் பத்து கிடக்கு. கவனா கவனா கவனா. மூன்றாவதாக S P Pattanam S M M Rabi S R N co S P M Salam. நான்காவதாக பெரிய ஹோட்டல் ஆலம்பாடி காளிதுணை மயிலாடுதுறையில் செல்வராஜ் மருங்கூர் பிரியா அவர்களுடைய மாடு. நினைவாக கே ஏ பி பாலாபிரதன் சீனூர் ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார். அம்மாபட்டினம் கறிக்கடை கமால் திருவாப்பாடி கேள்வி மணிமுத்து நினைவாக.
ஆ, அங்கே தான் இருக்கான் அவன் தடியன். இது போகிற வீட்டில் இருந்திருக்கான்.
ஆ லைவ் இல்லைன்னா எதில் லைவ்? ஓடிங்க ஓடிங்க. அங்கனே இழுத்து முதல் இழுத்துருச்சு.
துறை அந்த கம்மாயில் இறங்கி சொல்றேன்.
ம்
இரண்டாவதாக S P Pattanam S M M Rabi கெசாரன் go S P M Salam அவர்களுடைய மாடு பார்ப்போம். மூன்றாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brothers Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டது.
ஓடிங்கண்ணே.
திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி அவர்களுடைய மாடு கார்போட்டும்.
மூடி இருக்கு. தாங்க தாங்க, வேணா மூடி வச்சிடுறேன்.
நான்காவதாக மூவனூர் கே சண்முகம் சேர்வை தமிழினி
கொஞ்சம் தானே இருக்குது தண்ணி,
விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகாசிரி நாதன்வயல் சுதர்சன்.
அது கூட குடிச்சிடும். எதுக்கு
உங்களுக்கு மட்டும் எங்க இருந்து மாப்பிள்ளை தண்ணி வருது? டாடா ஏசி கிடக்கு கவனம்.
என்ன போகட்டுமா?
முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து பொய்யாத நல்லூர் மாவட்டம் திருவாடானை தாலுகா S P Pattanam S M M Rabi கெசாரன் go S P M Salam.
கொஞ்சம் தூரம் போட்டோம், கொஞ்ச நேரம் போட்டு போவோம். ஓட்டி
மூன்றாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக சிறுவா டக்குனு அடிவிட்டு போயிடும்.
விடுவோமா?
ஆ விட்டாலுமே நாலாவது மாட்டை தான் காமிக்கலாம் போல.
மூன்றாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக கே ஏ பி பாலா பிரதர்.
விட்டாலும் நாலாவது மாட்டை தான் காமிக்கலாம்னு நினைக்கிறேன். பைக் வந்துருச்சு.
நாலு மாடு இருக்கா?
அவ்வளோதான், ஓட்டிங்க ஓட்டிங்க. இதில் தான் போய் ஆகணும், வேறு வழி இல்லை. பின்னாடி இந்த காரு கயத்தனா தாண்டி போயிட்டு வர முடியுமா?
நினைவாக நந்திகாசிரி நாதன்வயல் சுதர்சன் அவர்களுடைய மாள். முதமாடு பொய்யாத நல்லூர் அபீப் முகமது மருங்கூர் நாச்சியார் அவர்களுடைய மாள். வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கோங்க. மாடு பிடிக்கல, வீடியோ அட்வான்ஸ் கவனமா ஓட்டிங்க.
போட்டுறாங்களா? யாருக்கு
இன்னொரு
இந்த இதாக தான் இருக்கும். இந்த பொருளை கடைசியா
முதலாவதாக பொய்யாத நல்லூர் அபீப் முகமது மருங்கூர் நாச்சியார் அவர்களுடைய மாள்.
வளைவு பஸ்ஸு மாடு கிட்ட தான் வளைவு.
வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக கே பி பாலா பிரதர் கிள்ளூர் ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார்.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
அம்மாபட்டினம் கறிக்கடை கமால் நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி அவர்களுடைய மாள். இரண்டாவதாக எஸ் பி பட்டணம், மூன்றாவதாக வெள்ளூர் கிளியூர் திருவாப்பாடி, நான்காவதாக விளத்தூர். பதினாலு வண்டியில நாலு மாடு தனியா. பார்த்து கவனம் பையன். Pattanam S M M Rafi S R N co S P M Salam. மூன்றாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Kiliyur Arya Narayanasamy அழைக்கப்பட்டார். அம்மாபட்டினம் கறிக்கடை கமால். திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர். மூன்றாவதாக மூவனூர் கே சண்முகம் சேர்வை தமிழினி விளத்தூர் மணிமுத்துக்குமார் நினைவாக நந்திகாசிரி நாதன்வய சுதர்சன். திருவிருந்தாவையில் சதீஷா, ஏந்தவேல் அரளிங்கமா, அரிமளத்தை சார்ந்த சலீமா, மணமேல்குடி ரஞ்சிதா எங்கே வாப்போம். முதலாவதாக பொய்யாத நல்லூர், இரண்டாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Thiruvappadi K P Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி, அம்மாபட்டினம் கறிக்கடை கமால். மூன்றாவதாக S P Pattanam S M M Rafiq S R N co S P M Salam. இல்ல இல்ல
ஓடிங்க ஓடிங்க.
நான்காவதாக மூவனூர் கே சண்முகம் சேர்வை தமிழினி, குளத்தூர் மணிமுத்துக்கோனார் நினைவாக நந்திகாசிரி நாதன்வயல் சுதர்சன்.
ஓடிங்க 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 ஓடிங்க.
லேச போட்டுக்காரு, லேச கார் போட்டும். அமுதம் கைசி இரமன் கைசல் மண் எல்லாம் ஏறி வாங்க. பலமாடு பொய்யாத நல்லூர் அபி முகமது மருங்கூர் நாச்சியா. இரண்டாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக கே பி பாலா பிரதர் திருவூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார்.
ஓடிங்க ஓடிங்க.
திருவாப்பாடி கே பி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் முத்துசாமி. மூன்றாவதாக S P Pattanam S M M Ravi S S
மொதல் மாட்டை விட்டுருவோம், மொதல் மாட்டை விட்டுருவோம்.
அஞ்சு மாதம் முன்னாடி வாங்க, கடைசி இந்த காரை கொஞ்சம் நிப்பாட்டுவாங்களா? அண்ணே நாலாவது மாடே வரலனே, அண்ணே நாலாவது மாடே வரலனே.
ஓடிங்க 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 ஓடி ஓடி. ரைட்டாக ஓடிங்க.
செல்வி நினைவாக கே எஸ் பாலா பிரதர் திருவூர் ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார்.
ரெண்டு கவனம் முத மாட்ட காமிக்க போல.
ஆ மொதல் மாட்டை காமிச்சிட்டு விட்டுருவோம். ஏன்னா அது உள்ளே இருக்க முடியாது, போக வேண்டியதான்.
ரஃபீக் எஸ்ஆர்என் கோ எஸ் எம் தலா. முதமாடு பொய்யாத நல்லூர் அபீப் முகமது, மருங்கூர் நாச்சியார். ராமநாதபுரம் மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் இணைந்து விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டை சேதுபதி மன்னனின் கோட்டை இணைந்து முதலாவதாக பொய்யாத நல்லூர் அபீப் முகமது மருங்கூர் நாச்சியார் அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K S P Bala brother Kiriyur Arya Narayanasamy அழைக்கப்பட்டார் திருவாம்பாடி ஏ பி மணிமுத்து தேர்வு நினைவாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர்.
உள்ளே இறங்க போதா? உள்ளே மொதல் மாட்டை விட்டுருவோம். ஆ மொதல் மாட்டை போட்டோம். ஓட்டுனே. ஐயோ, ஆ கட்ட கட்ட கட்டெல்லாம் போயிட்டு இருக்கு. கொஞ்சம் மெதுவாக போனேன். அப்படியே போய் என்ன ஓரம் கண்டிப்பா. கொஞ்சம் லைட்டாக மெதுவா, கொஞ்சம் மெதுவா. அண்ணா மெதுவாக போனேன். ஓ.